நீங்கள் திருச்சி To Madurai national ஹைவேல லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் இல்லை வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ ரெண்டுக்குமே சூட்டபுளான ஒரு சைட் இருந்தால் அது எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு சூப்பரான சைட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இது நேஷ்னல் ஹைவேல ஆன் ரோடு ப்ராஜெக்டாகவே கொடுத்துருக்கோம். நம்ம சைட்டோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் வியூ தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இந்த சைட்டோட ஒரு ஸ்பெஷல் அட்வான்டேஜ் என்னன்னா, திருவெறும்பூர் எப்படி துவாக்குடி பிஹெச்இஎல் இண்டஸ்ட்ரீஸை பேஸ் பண்ணி டெவலப் ஆச்சோ அந்த மாதிரி முப்பதாயிரம் பேர் ஒர்க் பண்ணக்கூடிய இண்டஸ்ட்ரியல் ஏரியா, ஐடிசி, ராணே, சன்மார், குளோபல் டிவிஎஸ்னு இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் viralimalai க்கு முன்னாடி ஏற்கனவே இருக்க குடியிருப்பு பகுதிகளோட கண்டினியூட்டி அந்த ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். சைட்டோட இன்னர் வியூ தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஒரு ஒரு இண்டிவிஜுவல் பிளாட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா underground drainage connections, drinking water connections கொடுத்து ஒருத்தர் வாங்கின உடனே வீடு கட்டுறதுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வேணுமோ அதெல்லாம் டெவலப் பண்ணி கொடுத்தனால தான் நம்ம ப்ராஜெக்டில் வாங்கின கஸ்டமர்ஸ் அடுத்தடுத்து அவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷனுமே ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட வியூவுமே உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். அப்ரூவல்ஸ் வைஸ் உங்களுக்கு டிடிசிபி அண்ட் ரேராக வந்துடும். உள்ள நல்லா அகலமான சிமெண்ட் காங்கிரீட் ரோடு கொடுத்துருக்கோம். எல்லா ஸ்ட்ரீட்டுக்குமே எலக்ட்ரிசிட்டி கொடுத்து ஸ்ட்ரீட் லைட்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். Children's play area, gardening, landscaping இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே டெவலப் பண்ணி கொடுத்து நேஷ்னல் ஹைவேல ஆன் ரோட்டில் மதுரை ரோட்டில் யாருமே கொடுக்காத அளவுக்கு ஒரு அஃபோர்டபுள் பட்ஜெட்டில் கொடுத்துருக்கோம். ஸோ அவசியம் உங்கள் ஃபேமிலியோட வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த இடம் உங்களுக்கு ஒரு ஷார்ட் டைமில் மிகப்பெரிய அப்ரிசியேஷனை தரும். அட் the same time உங்கள் ட்ரீம் house க்கான எக்ஸ்பெக்டேஷனையும் ஃபுல்ஃபில் பண்ணும். Thank you very much.